V I P voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு, எதிர்காலம் ஒன்று எல்லோருக்கும் உண்டு.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் ஒரு வேலைவாய்ப்பு தொடர்பான ஒரு பதிவு. இது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இருபத்தி எட்டாம் தேதியாக நம்ம வந்துருந்துச்சுப்பா. மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் அதனுடைய அறிவிக்கை இருபத்தி எட்டு நாளில் வந்துருந்துச்சு. அதாவது ஒரு பதினேழு வகையான பிரிவுகளில் மொத்தம் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்பது காலி பணியிடங்கள். அந்த இது போட்டிருக்கேன் பாருங்கள். அவங்களுடைய அந்த website W W M H C T N dot government dot in அதுக்குள்ளே போய் அந்த ஆன்லைனில் அப்ளை பண்ண சொல்கிறாங்க. அந்த எந்தெந்த பதவிக்கு என்ன தகுதியில் இருக்கீங்களோ அதுக்குள்ளே அந்த எலிஜிபிலிட்டி பார்த்துக்குங்க. இது வந்து அறிவிக்கை வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் வெளியிட்டிருக்கு. இவங்க வந்து டிஎன்பிஎஸ்சியோட ஒரு டைஅப்பில் இருப்பாங்க இந்த அப்பாயின்மெண்ட்டு அது இதுன்னு. ஆனால் இதுக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் ரெண்டு பேர் வந்து இதுக்கு இந்த கமிட்டியினுடைய சேர்மனாக இருப்பாங்க. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கமிட்டி சேர்மனாக இருப்பாங்க. இது வந்து பியூர்லி தரோலி மெரிட்டில் தான் இருக்கும். அதனால் இதுக்கு இதில் வந்து அந்த உங்களுக்கு ஆன்லைனில் தான் இதுக்கான அப்ளிகேஷன். ஆனால் ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். ஆன்லைனில் தொடங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். வரக்கூடிய இருபத்தி ஏழு அஞ்சு லாஸ்ட் டேட்டு. ஆனால் மே மாதம் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட் டேட்டு. தகுதி உள்ளவர்கள் அதற்கு விண்ணப்பிங்க. இது தொடர்பாக அட்வொகேட்டில் எனக்கு உயர்நீதிமன்றம் தெரியும், ரெண்டு பேர் உயர்நீதிமன்ற நீதிபதி இருக்காங்க அப்படின்னோடனே உடனே அந்த உயர்நீதிமன்ற நீதிபதி யாருன்னு சொல்லி பாருங்கள், அவங்களுக்கு பிடிக்கிறதுக்கு ஆளை பிடிக்க முடியுமான்னு சொல்லி பாருங்கள் இப்படின்னு சொல்லிலாம் பார்த்தீங்கன்னு வைங்க, வேலை கிடைக்காம போகிறது இல்லை, ஜெயிலுக்கு போயிடுவீங்க. ஆனால் அதான் சொல்லிடுறேன்ல, இது தரோலி ஆனஸ்ட்டு. ஆனால் பக்காவாக மெரிட்டில் தான் இருக்கும். அதனால் அந்த மெரிட் இருந்து உங்களுக்கு அதற்குரிய தகுதி இருந்து இருந்துச்சுன்னா விண்ணப்பிங்க, ஆன்லைனில் போடுங்க, கட்டாயம் கிடைக்கும். அந்த ஆன்லைனுடைய ப்ராசஸ் என்னவோ அதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். எக்ஸாமா இன்டர்வியூவா என்னன்றதை பார்த்துக்குங்க. இது சொல்லணும் போல் இருந்துச்சு. இந்த அறிவிப்பு வந்துச்சு பார்த்தீங்களா, இதை வச்சுக்கிட்டு இந்த கோர்ட்டில் வேலை பார்க்குறவங்களோ இல்லைன்னா அட்வொகேட்டோ அது இதோ கொஞ்சம் ஆனஸ்ட்டாக இருக்கிறவங்க ப்ரா ப்ராப்பராக ப்ராக்டிஸில் இருக்கக்கூடிய எந்த அட்வொகேட்டும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா சும்மா அந்த பேனரில் இருக்கக்கூடிய ஆட்களை இதை வச்சுக்கிட்டு ஒரு இடைத்தரகர் மாதிரி உங்களை அணுகலாம். ஆனால் அதற்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. அதற்கு இடம் கொடுத்துறாதீங்க. சும்மா இந்த எத்தனை வட்டம் ஏமாந்தாலும் மறுபடியும் ஆருத்ராக்காரன் வந்தான்னா போய் பணம் போடுவேன், நியோமேன்ஸ் வந்தான்னா போய் பணம் போடுவேன், அப்புறம் ஏமாந்துட்டு வருவான்ல, ஏன்னா அவன் டபுளாக தர்றேன் ட்ரிபிளாக தர்றேன் அப்படின்ற மாதிரி. அது மாதிரி வேலை வாங்கி தருவதாக சொல்லி எத்தனை பேர் வந்து ஏமாத்தினாலும் மறுபடியும் புதுசாக வேலை தேடுறவன்ட்ட ஒருத்தன் போய் செக்ரட்டேரியட்டில் ஆள் இருக்கேன் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கான உடனே பணம் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருப்பேன், நம்மளுக்கான ஆள் இருக்குன்னு. இது தொடர்பாகவே எனக்கு சில பேர், ஆனால் இந்த செக்ரட்டேரியட் சம்மந்தப்பட்ட ஆட்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு பேர் இப்போ நேற்று வந்ததுக்குள்ளே கவனத்துக்கு வந்துட்டாங்க, அவங்க ஏதோ கலெக்ட் பண்ணுறதா. அதனால் நான் உடனடியாக உங்கள்கிட்ட இதை சொல்ல வேண்டிய கட்டாயம். ஆனால் யாரும் அந்த மாதிரி வருவானுங்க. நான் அந்த ஃபோட்டோ அவங்க என்ன வகையாக அதை வெளிப்படுத்துகிறாங்க, எப்படி உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க, எப்படி ஃபோனில் யாருக்கோ விட்டு பேசுகிற மாதிரி பாவலா பண்ணுவாங்க, அந்த சதுரங்க வேட்டை சினிமாவை பூரா நடத்தி காமிப்பாங்கன்றதை அடுத்த பதிவில் சொல்கிறேன். ஆனால் அதுக்குள்ளே அலர்ட் பண்ண வேண்டியது இது நூறு சதவிகிதம் நேர்மையாக நடக்கும், நூறு சதவீதம் மெரிட்டில் தான் போடுவாங்க. அதனால் இதில் எந்த இடைத்தரகர் இருக்க மாட்டாங்க, எவனையும் நம்பி ஏமாந்துடாதீங்க. இதை அப்ளை பண்ணுறதுக்கான அந்த நாள் தொடங்கிருச்சு. இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளே அப்ளை பண்ணுறவங்க தகுதி உள்ளவர்கள் அப்ளை பண்ணுங்கள். அந்த ஓஏ போஸ்ட்டு அதெல்லாம் வந்து நினைக்காதீங்க, எல்லாருமே இப்போ வந்து அசிஸ்டண்ட்டு தான். ஆனால் பியூன்ற வார்த்தையே எடுத்தாச்சு தெரியுமில்ல, அந்த பியூன் தான் ஓஏ, அந்த வார்த்தையை கூட எடுத்தாச்சு. அது கூட ஒரு மனிதனை டீக்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்றதுக்காக. அது என்னன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் ஓஏ. அவர் அந்த அலுவல் அலுவலகம் நடக்கிறதுக்கு அவர் ஒரு உதவியாளர். அப்புறம் அதுக்கடுத்து ஒரு இளநிலை உதவியாளர் வருவார், ஜூனியர் அசிஸ்டண்ட். அப்புறம் அதுக்கடுத்து ப்ரமோஷன் ஆனாலும் அப்பையும் உதவியாளர் தான், அவர் வெறும் உதவியாளர்னு பேரில் இருப்பார். அதனால் எல்லாருமே இங்கே வந்து அந்த அலுவலகத்தில் எல்லோருமே சமமானவர்கள் தான். ஒருத்தர் கூட சம்பளம் வாங்குவார், ஒரு ஒருத்தர் குறைவாக சம்பளம் வாங்குவார். மற்றபடி அந்த அலுவலகம் நடப்பதில் எல்லோருக்குமே முக்கிய பங்கு. இது தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நீதிமன்றங்களில் இந்த பணி அமர்த்தப்படுவார்கள் அந்தந்த தேவைக்கு தகுந்தது மாதிரி. கொஞ்சம் பல்காக எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்பது போஸ்ட்டுன்னும் போது ஓரளவுக்கு பல்காக ஓ ஓஏவே அறநூற்றி முப்பத்தி எட்டு பேர் தேவைப்படுது. அப்படின்னும் பொழுது அந்த கல்வி தகுதி கூடுதலாக இருந்தாலும் அப்ளை பண்ணுங்கள். ஆனால் தகுதி உள்ளவர்கள் வெற்றி பெறுவதற்கும் தகுதி உள்ளவர்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் வாழ்த்துக்கள். ஆனால் தவறான போலியான நண்ப நபர்கள், இடைத்தரகர்கள், இவர்களை நம்பி ஏமாந்துடாதீங்க. யார் இதுக்குள்ளே அப்படி அந்த மால் ப்ராக்டிஸை அந்த மாதிரி ஏமாத்துறவன் யார் அப்படின்னு அடையாளம் காட்டுற மாதிரி கூடிய சீக்கிரம் போடுறேன். அது காவல்துறைக்குமே அவங்க கண்டறிஞ்சு அவன் மேலே உரிய நடவடிக்கை எடுங்க. இப்போ இந்த வெறுமனே வந்துட்டால் போதுங்க, உடனே உள்ள நாலு பேர் வந்துடுவாங்க. ஆனால் அந்த எம்ப்ளாய்மெண்ட் நியூஸு ஏதாச்சும் வருது பார்த்தீங்களா, செக்ரட்டேரியட் பக்கம் இருந்து எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் வெளியவே தெரியாது. அதில் வந்துச்சுன்னா அதை சுருட்டிக்கிட்டு இங்கே நான் வேலை வாங்கி தர்றேன், டிரைவர் வேலை வாங்கி தர்றேன், அந்த வேலை வாங்கி தர்றேன் அப்படின்ட்டு சாதாரண அவர்களுடைய டார்கெட்டு எளிய மக்களை தான் டார்கெட் பண்ணுவாங்க. ஆனால் கொஞ்சம் விவரமானவன் அவங்க வீட்டில் யாருமே படிச்சிருந்தா ஏதாவது கண்டுபிடிச்சிருவாங்க. இல்லை, எளிய மக்களை தான் டார்கெட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அதை பற்றிலாம் நீங்கள் தாலியை விற்று கொடுத்தாலும் அவனுக்கு அதை பற்றி கவலை கிடையாது, வீட்டை விற்று கொடுத்தாலும் அதை பற்றி கவலை கிடையாது. அவன் பாட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன், ஏமாத்திரவன் இருப்பான். அதனால் உடனடியாக இதை சொல்லணும் போல இருந்துச்சு. அப்புறம் அதுக்கடுத்து அடையாளப்படுத்துறதை அப்புறம் பார்த்துக்கிடுவோம். இது அப்ளை பண்ணுங்கள், தகுதி உள்ளவர்கள் அப்ளை பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திப்போம். வணக்கம்.